Thozhi channel நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க எந்தெந்த ராசி அன்பர்கள் கவனத்தோட இருக்கணும், எந்த இடத்துல வேலை சம்பந்தமான சில மாற்றங்கள், அடுத்து தொழில்முறை ரீதியான சில மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க, Thozhi சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த Thozhi சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்திற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பயணிக்க போறார். மே மாதத்துல இருந்து பயணிக்க போறார். அதனால முதல் ஐந்து மாதங்கள் சில விஷயங்களை முன்னேற்பாடு செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஒரு அலுவலகத்திலயும் சரி, ஒரு வேலையிலையும் சரி, ஒரு தொழிலையும் சரி, ஒரு அதிகமாக உழைப்பவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தனுசு ராசி அன்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அங்க அவங்க யாரு வேலை அதிகமா செய்யறாங்க அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். அங்க யாரெல்லாம் வேலை அதிகமா செய்யறாங்களோ அவங்கதான் அங்க தனுசு ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவிற்கு தன்னுடைய நேரம் காலம் எல்லாத்தையுமே தன்னுடைய வேலைக்காக ஒதுக்குபவர்கள். தன்னுடைய வாழ்க்கைக்கு கூட இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தன்னுடைய வேலைக்காக மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். என்ன முக்கியத்துவம் கொடுத்து என்ன பிரயோஜனம் மேடம், ஆனா எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு கிடைக்காட்டிலும் பரவாயில்ல, என்னுடைய குடும்பம் நிம்மதியாக இருக்கணும், என்னை சார்ந்தவர்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பாக்கியம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு பயணிக்கிறார். அதனால நீண்ட நாட்களாக பெண்டிங் போட்டிருப்பீங்க, ஒரு வீடு வாங்கணும், எப்படியாவது நம்ம வீடு வாங்கிடணும் வாங்கிடணும்னு நீங்களும் பிளான் போட்டுட்டே இருக்கிறீங்க. இந்த போகலாம், அடுத்து போகலாம், அடுத்த வருடம் அப்படின்னு ஒரு மூன்று வருடமாக தள்ளி போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு சரியான ஒரு தருணம் இந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான ஒரு தருணம். நிறைய பேரு சொத்துக்கள் வாங்கி அதன் மூலமாக அழிந்த நபர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். அந்த சொத்துக்களை எப்படியாவது திரும்ப வாங்கணும்னு ஒரு முனைப்போடு இருப்பவர்களும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். அதனால சொத்துக்கள் மூலமாக அதிகமான ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய வருடம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்கள், வாழ்க்கையே வெறுத்து போச்சு மேடம், இன்னமே எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், மூலம் நட்சத்திர அன்பர்கள். ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது ஒரு பெயர்ச்சி ஒரு பக்கம், குரு பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் எங்களை மண்டையை பிச்சுக்கக்கூடிய அளவிற்கு எங்களை ஒரு நாள் நிம்மதியா இந்த கிரகங்கள் வாழ விட மாட்டேங்குது அப்படின்னு கிரகங்கள் மீது பழியை போடக்கூடியவர்கள் இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள். ஆனா இவர்கள் மீது சொல்லி குத்தம் இல்லைங்க. ஏன்னா இவர்கள் மூலம் நட்சத்திர அன்பர்கள் தனக்காக ஏதாவது சேர்த்து வச்சிருக்காங்களா போய் கேட்டீங்கன்னா எதுவுமே கிடையாது. தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய பெற்றோர்களுக்காக, தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக, இப்படி தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்தே சரித்தவர்கள்னா இந்த மூலம் நட்சத்திர அன்பர்கள். உங்களுடைய வாழ்க்கையாகப்பட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புது பொலிவுடன் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம். எங்கேயாவது சுற்றுலா செல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய தடைகள் வரும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் நடக்காது. நீங்க எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களை சூப்பரா கூட்டு போகக்கூடிய ஆட்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. பூராடம் நட்சத்திர அன்பர்கள் பணத்தை நினைச்சு நினைச்சு விடிய விடிய தூக்கம் இல்லாம இருப்பவர்கள் இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள். பணம் மட்டுமே தான் வாழ்க்கையா, வேற எதுவுமே வாழ்க்கை கிடையாதா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த பணத்தினால அதிகமாக ஏமாறப்பட்டவர்கள் இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு பண புழக்கங்கள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, சமசப்தமா பார்வையாக உங்களுடைய ராசியையே பார்க்கிறாரு. அந்த ராசியில மிடில்ல இருக்கக்கூடியவர்கள் நீங்க தான், பூராடம் நட்சத்திர அன்பர்கள் தான். அதனால உங்க ராசிக்கு ஜாம் ஜாம் யோகோ யோகோன்னு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் டிரான்ஸ்பருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எங்கேயோ போய் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம யாருக்காக வாழ்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் குடும்பத்தை பிறந்து பிரிந்து, உறவினர்களை பிரிந்து, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை பிரிந்து அந்த அளவிற்கு வாழ்க்கை தேவையா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மன புழுக்கத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தீரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பிராப்தம்ன்றது இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தது, அப்போ பிரிந்து போன குடும்பத்துல இருந்து இன்னும் நான் ஒண்ணு சேரல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருடம் சேர்வதற்குண்டான ஒரு நல்ல வருடமாக தான் இருக்கும். இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அதிகப்படியான மாணவ செல்வங்கள் பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களாக வேலை தேடிக்கிட்டே இருக்கிறேன். எப்படி நம்ம ஆஹ் விசு படத்துல ஒருத்தர் அழியற சம்சாரம் அது மின்சாரம் படத்துல அந்த பையன் எக்ஸாம் எழுதுவார் எழுதுவாரு டென்த் எக்ஸாம், அந்த மாதிரியா நீங்களும் வேலை தேடிக்கிட்டே இருக்கிறீங்க, ஒன்னும் வேலையே கிடைச்ச பாடு இல்லை. அந்த அளவிற்கு வேலையில ஒரு மிகப்பெரிய ஒரு காம்படிஷனா நீங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு வரும். வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் தான் அந்த சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். அதனால ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை, உங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு சேர், ஒரு டேபிள், ஒரு கேபின், புதுசா மாணவ செல்வங்கள் அதெல்லாம் அனுபவிக்கும் போது ஆஹா நம்மளுக்கு உண்டான வாழ்க்கை, நம்ம இத்தனை நாள் காத்துட்டு இருந்ததுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு மிகவும் மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒரு வேலை வாய்ப்பாக இருக்க போகுது. குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து பாக்குறதுனால கண்டிப்பாக அந்த வேலையில நிறைய வருமானங்கள், அடுத்து அடுத்தடுத்து இன்கிரிமெண்ட், நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு சில தொழில்கள்லாம் செய்யறதுக்கு முயற்சி செய்வீங்க. சில பேர் உணவு சம்பந்தமான ஒரு தொழில் செய்யறதுக்கு ஒரு முனைப்பா இருப்பீங்க. இல்ல அங்கேயே ஒரு ஓனா ஒரு பிசினஸ் பண்ணலாம், ஒரு கன்சல்டன்சி பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு புது புது முயற்சிகள் எடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் முழுவதுமா சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த இந்த மாதிரி எல்லாம் பிளான் வச்சிருக்கிறேன் மேடம், அதெல்லாம் எனக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடத்துல இந்த தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அந்த வெற்றியின் மூலமாக அதிகப்படியான வருமானம், அதிகப்படியான ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே அந்த வெளிநாட்டுல நீங்க சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு நீங்க ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்க போறீங்க அப்படின்ற மாதிரியா இருக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள்னு முக்கியமா சொல்லணும். இந்த ராசிக்கு மட்டும்தான் நான் சொல்றேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வயதானவர்கள் தன்னுடைய ஆஹ் குழந்தைகள்னால அவமானப்படுத்தப்பட்டிருப்பீங்க, அவம அவமரியாதைப்படுத்தப்பட்டிருப்பீங்க. எந்த அளவுக்கு குழந்தைகள் தான் நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த அளவிற்கு பாத்தீங்கன்னா அவங்களாலேயே நீங்க தூக்கி எறியப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் என் குழந்தையோட சேரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் நீங்க முதியோர்கள் எல்லோருமே உங்களுடைய வாழ்க்கையில அந்த குழந்தைகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணம்ன்றது வந்தாச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அந்த சனின்றது பாத்தீங்கன்னா முதியவர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமும் கூட. அந்த முதியவருக்கு உண்டான ஒரு கிரகம் நான்காம் இடத்துல இருக்கும் போது அந்த வயதானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஒரு திருப்திகரமாக செலவழிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.